தேவன் எனக்கென்று அடையும்படியாய் ஒரு லட்சியத்தை, ஒரு கனவை, ஒரு நோக்கத்தை அவர் வைத்துள்ளார். Wow, what a great things. உங்களுக்காக நீங்க திட்டம் வச்சீங்களோ வைக்கலையோ, ஆனா உங்களுக்காக ஒருத்தர் திட்டத்தை வச்சிருக்கிறார். வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பயப்படாத, இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பயப்படாத, நான் உனக்காக வச்சிருக்கிறது வளமான நலமான திட்டங்களை. உங்க பிறப்பெல்லாம் ஆக்சிடென்டா நடக்கல, தற்செயலா நடக்கல, கடவுள் பிளான் பண்ணி கரெக்டான நேரத்துல உங்களை அந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறார். நீங்க வந்து எனக்கு எல் எல்லாமே எதிரா இருக்குன்னு நீங்க நம்புனீங்கன்னு வைங்களேன், அதுவும் ஒரு உண்மைதான். ஆனா இல்லைங்க எல்லாமே எனக்கு சாதகமா இருக்கு அப்படின்னாலும் அதுவும் உண்மைதான். நீங்க இந்த ரெண்டு உண்மையில எதை சார்ந்துக்க போறீங்களோ அதான் வாழ்க்கை. சில காரியங்கள் நிஜமாகவே இருக்கிறது உங்களை முன்னேற்றுவதற்கு. அதுல ஒன்று தரிசனம். இல்ல என்னமோ தெரியலங்க, நான் போனா அப்படி ஆயிருதுங்க, நான் வந்து பிறந்த இடமும் சரியில்லை, நான் வாக்கப்பட்ட இடமும் சரியில்லை அப்படின்னே வாழ்க்கை என்ன பண்றாங்க, ஓடுறாங்க. நீங்க இப்படி பரிதாபமான நிலையில வாழ்றதுக்கு கிறிஸ்து உங்களுக்காக மரிக்கல. இந்த பரிதாபத்திலிருந்து உங்களை தூக்கி கடவுள் என் பட்சமா இருக்கிறார், எல்லாம் எனக்கு சாதகமா இருக்கிறது என்கிற எண்ணத்தை தர்றதுக்காக தான் இயேசு உங்களுக்காக மரித்தார். சோக கதையை பேசும் வாய்ப்பு உங்கள் எல்லோருக்குமே இருக்கு. ஆனா அவர்கள் வாழ்க்கையில எங்கேயுமே போகவே மாட்டாங்க, அங்கேயேதான் நிற்பாங்க. உங்க வாழ்க்கையில பெருக்கத்தை, முன்னேற்றத்தை நீங்க பார்க்கணும்னா எல்லாம் எனக்கு எதிரா இருக்கிறது, பாதகமா இருக்கிறதுங்கிற மனநிலையை மாற்றி கர்த்தரே என் பட்சமா இருக்கிறார், ஆகையால் பாதகமானதெல்லாம் சாதகமாய் மாறும், எதிரானது கூட ஏணியாக மாறும் என்கிற நம்பிக்கை தான் வாழ்க்கையை அடுத்த இடத்துக்கு கொண்டு போக ஆரம்பிக்கும். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா, பெருகணும்னா கால் எஞ்ச உடனே எப்படி நினைங்க, சூரியன் உதிக்கிறதே உங்களுக்காக நினைங்க, காற்று அடிக்கிறது எனக்காக நினைங்க. வாழ்க்கையில மூன்று நிலைகள் இருக்கிறது. ஒண்ணு, வாழ்க்கையின் சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் பார்த்து பரிதாபப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறது. எல்லாமே தங்களுக்கு எதிரா இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில எல்லாமே எனக்கு சாதகமா தான் ஏன் நடக்குது, அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு இந்த நிலைக்கு வருது. இது ரெண்டாவது. மூணாவது என்ன தெரியுமா? எனக்கு எல்லாம் நல்லா இருந்து மட்டும் இல்ல, என்னையே ஒரு சேனலா கடவுள் வைப்பார், என்னையே ஒரு ஊற்றா கடவுள் வைக்க போகிறார்.
வாழ்க்கையின் பரிதாபங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒண்ணு தான், அதெல்லாம் இருந்தது. ஆமா, சில பாதிப்பு இருந்துச்சுதான். ஆனா ஆமா, சில துரோகங்கள் பண்ணாங்க தான். ஆமா, சிலர் மாட்டி விட்டாங்க தான். ஆமா, சில கஷ்டம் வந்துச்சுதான். ஆமா, வாழ்க்கையில சில இழப்புகள் வந்துச்சுதான். ஏன் தான் சில பிரச்சனை வந்துன்னே தெரியல. ஆனா உங்க வாழ்க்கையில இருக்கிற கெட்டதை கூட உங்களுக்கு சாதகமா மாத்துற ஒரு தேவன் உங்க கூட இருக்கிறாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா நீ எதை பார்த்தும் பயப்பட மாட்டேன். வாழ்க்கையின் பரிதாபத்துக்குள்ள நீங்க இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலம் தரிசனத்தை அடைந்து தேவன் வைத்திருக்கிற நல்ல எதிர்காலத்துக்குள்ள போக முடியும். ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு வாழ்க்கை திட்டத்தை, ஒரு தரிசனத்தை, ஒரு நோக்கத்தை அவர் உடையவராக அவர் இருக்கிறார். ஏன் தரிசனத்தை நோக்கி நீங்க செல்லுகிற நபர்களா இருந்தா பின்னானதை மறந்து முன்னானதை நோக்கி இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் தேவன் தெரிந்து கொண்ட அந்த நோக்கத்தை நோக்கி நான் போக போறேன். நீங்க உதயமானது உங்கள் தாயின் கருவறையில் அல்ல, தேவனுடைய எண்ணம் என்கிற கருவறையில் நீங்கள் முதலாவது உதயமானீர்கள்.